வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நாடாளுமன்றத்துல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன அந்த விடயம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா விளங்கி கொண்டிருக்கிறது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது. உச்சநீதிமன்றம் மாநில அரசே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்று தீர்ப்பு அளித்த பின்பும் மாநில அரசு மத்திய அரசை சாடி கொண்டிருக்கிறது. மாநில அரசால எடுக்க முடியாது, மத்திய அரசாங்கத்தால மட்டும்தான் எடுக்க முடியும். மத்திய அரசாங்கத்தால் எடுத்து கொடுத்தால் மட்டும்தான் அதை மாநில அரசால் அமல்படுத்த முடியும்னு சொல்லிட்டு இத்தனை நாட்களா பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு கட்ட போராட்டத்தை முன்னெடுத்த போதும் கூட மத்திய அரசாங்கத்தோடு தானே கூட்டணியில இருக்கிறாங்க pmk, ஒரு வார்த்தை மத்திய அரசாங்கத்திட்ட கேட்க மாட்டாங்களா, பேச மாட்டாங்களான்னு சொல்லிட்டு pmk பல்வேறு முறை மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தியதை அறியாமல் திமுகவினர் பிதற்றி கொண்டிருந்தாங்க. இதை எல்லாமே வெட்ட வெளிச்சமாக்கும் விதத்துல நேற்றைய தினம் ஒரு செய்தி என்பது வெளியாகி இருக்கின்றது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சகத்தை நோக்கி, மத்திய அமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழகத்திலிருந்து பல்வேறு முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக அழுத்தம் கொடுத்ததாக முதல்வர் அவர்கள் சொல்லுகிறார். இப்படியான தருணத்துல நீங்க ஏன் இன்னும் அதுக்கு எதுவும் பதில் கொடுக்காம இருக்கிறீங்க, ஏன் இன்னும் எதுவும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஸ்டேட்மெண்டே கொடுத்துட்டார், ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். ஒரு முறை கூட, ஒரே ஒரு முறை கூட தமிழக திமுக அரசின் சார்பாக எந்த ஒரு கடிதமும் எங்களுக்கு வரவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை கூட வரல. வந்தா நாங்க அதுக்கு பதில் கொடுத்திருப்போம், வந்தா அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருப்போம். எதுவுமே வராம நாங்க எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற அவையில டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கிறாரு மத்திய அமைச்சர். எவ்வளவு ஒரு அப்பட்டமான ஒரு பொய் இது. திமுக அரசு இப்படி ஒரு கபட நாடகம் மாறுமா அப்படிங்கறது ஒரு பெரும் கேள்வியா இருந்துச்சு. தோ பார்த்தோம், தா பார்த்தோம், இத்தனை முறை கடிதம் எழுதியிருக்கிற, அத்தனை முறை கடிதம் எழுதியிருக்கிற, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போயிட்டு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாய் கூசாம போய் சொல்லியிருக்கிறாரு முதல்வர் அவர்கள். இன்னைக்கு அந்த செய்தியை சில ஊடகங்கள் மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்வு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியதே பல ஊடகங்கள் மறைச்சிட்டாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இது. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் போய் சொல்லி இருக்கிறார், அதுவும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய நலனை காக்கக்கூடிய விடயத்துல. pmk அனைத்து தரப்பு மக்களினுடைய தலைவர்களை ஒன்றிணைத்து போராட்டம் நடத்தியதற்கு பின்பும் சொன்னாங்க, இந்த போராட்டத்தினுடைய வலிமை ஒன்று சேர்ந்து இவர்கள் அடுத்த கட்ட நகர்வை அரசியலாக்கி விட்டால், அரசியலாக ஒன்றிணைந்து விட்டால் அது திமுகவுக்கு பேர் இடியாக இருக்கும் என்பதை உணர்ந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க, இப்ப மத்திய அமைச்சரை சந்திச்சிருக்கிறோம், இன்னும் வந்து அதுக்கான அறிவிப்பு வந்துச்சுன்னா உடனடியாக நம்ம எடுத்துடலாம், அதுக்கான அரசாங்கத்திற்கான அதிகாரம் இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஆனா நேற்று தினம் எல்லாமே வெட்ட வெளிச்சமா போயிடுச்சு. இல்லை, இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இப்ப பாமக பாஜகவுடைய கூட்டணிக்குள்ள இருக்குது, பாமக பாஜக கிட்ட கேட்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பாமக பலமுறை கேட்டதை மறந்து அதை அப்படியே மழுப்பக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட தானே கூட்டணியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் என்ன பண்ணிருக்கிறாங்க, தெலுங்கானாவுல தேர்தல் தருணத்துல தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு சொல்லி. இன்னைக்கு காங்கிரஸ் அங்க ஆட்சிக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 42% பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய அந்த இடஒதுக்கீடு என்பது உயர்ந்திருக்கிறதாகவும், இதனால் தெலுங்கானாவில் சமூக நீதி என்பது நிலைநாட்டப்பட்டிருப்பதாகவும் காங்கிரஸ் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பல்வேறு மாநிலங்கள்ல எல்லா மாநிலங்களையுமே நாங்க எடுப்போம் இருக்காங்க. அப்ப நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஒரு மாநிலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா அது சரி, நீங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய சுய மாநிலத்துல உங்களால எடுக்க முடியாதா அப்படின்ற கேள்விக்கு இன்னும் உங்கள்கிட்ட பதில் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சமூகம் நலிவடைந்து இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இன்னைக்கு கீழே இருக்கிறவன் கீழே தான் இருக்கிறான், சாதி ரீதியாகவோ அல்லது எதா இருந்தாலும் சரி அப்படியே தான் இருக்கிறான், மேல வரல. பணம் வச்சிருக்கிறவன் மேல வந்துட்டு இருக்கிறான், ஏழை வீட்டு புள்ளியோ இன்னும் அவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாதான் இருக்குது. எல்லாத்தையும் வித்து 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 அவனுக்கு ஃபீஸு கட்டி படிக்க வச்சாலும் வேலை வாய்ப்புல கூட இடஒதுக்கீடு அதுவும் போதிய அளவுல இல்லாத ஒரு சூழல். இதை தான் பாட்டாளி மக்கள் கட்சி சுட்டி காட்டி திமுக கிட்ட பல முறை சொல்லிட்டு இருக்குது, இடஒதுக்கீடை கொண்டு வாங்க, உங்களால நிச்சயமா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். ஆனால் வேண்டுமென்றே தட்டி கழித்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவிற்கு தக்க பாடம் புகட்டக்கூடிய சூழல் என்பது உருவாக்கியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு, நிச்சயம் இந்த விடயத்தை பாட்டாளி மக்கள் கட்சி இலகுவா விட போறது கிடையாது. அடுத்த கட்ட போராட்டத்தை விரைவில் அறிவிக்க இருக்கிறோம்னு பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. போராட்ட களத்தில் மீண்டும் சந்திப்போம், இந்த மண்ணிற்காக இந்த மக்களுக்காக என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.